நாற்பத்தி இரண்டாயிரம் வாகனங்கள் விஇபி வாகன நுழைவு பெர்மிட் அட்டையை இன்னும் புதுப்பிக்கவில்லை, ஜேபிஜே தகவல். அமெரிக்கா டெல்டா ஏர்லைன்ஸ் விமானத்தில் குளிரூட்டி செயலிழப்பு, வானில் கடும் வெப்பத்தில் பயணித்த பயணிகள். நாற்பத்தாறு செல்சியஸ் அளவில் ஐரோப்பாவை வாட்டியெடுக்கும் வெப்ப அலை, அபாய எச்சரிக்கை முடுக்கிவிடப்பட்டது. வங்கி மோசடிகளை தடுக்கும் சிங்கப்பூரின் புதிய சட்டம், வங்கி கணக்குகளை முடக்க காவல்துறையினருக்கு அதிகாரம். பினாங்கில் தொலைபேசி மோசடி, எட்டு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரிங்கெட் இழந்த ஆசிரியர். பெற்றோர்களிடையே கவலையை ஏற்படுத்தி வரும் பிளேயர் நாக் அவுட் பெட்டல் அல்லது பி கே பெட்டல் என்ற ஒரு வகை விளையாட்டு குறித்து விளக்கமளிக்க மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையமான எம் சி எம் சி டிக்டாக்கை அழைக்கவிருக்கிறது. தொடர்புத்துறை அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபட்சில் அதனை தெரிவித்தார். இந்த ட்ரெண்டின் போக்குகளின் தாக்கத்தை புரிந்து கொள்ள அவர்கள் மிகவும் இளமையாக உள்ளனர் என்றார் அவர். டிக்டாக் சமூக ஊடக உரிமம் பெற்ற தளம் என்பதால் அவர்கள் முன்வந்து நிலைமையை விளக்கி இந்த விஷயத்தை களைவதற்கான நடவடிக்கைகளை கோடிட்டு காட்ட வேண்டும். இந்த வாரத்திலேயே அச்சந்திப்பு நடைபெறலாம் என ஃபாமி கோடி காட்டினார். பி கே பெட்டல் என்பது டிக்டாக்கில் ஒரு நேரடி ஒளிபரப்பு அம்சமாகும். அங்கு இரண்டு பயனர்கள் பார்வையாளர்களிடம் இருந்து மெய்நிகர் பரிசுகளை பெறுவதற்காக நிகழ்நேரத்தில் போட்டியிடுவார்கள். பின்னர் அவை பண வெகுமதிகளாக மாற்றப்படுகின்றன. குழந்தைகள் பிரபலமடைவதற்காக இந்த பரிசுகளை வாங்க பணத்தை சில சமயங்களில் அவர்களின் பெற்றோரின் பணத்தை கூட தவறாக பயன்படுத்துகின்றனர். இந்த போக்கானது இணைய சூதாட்டத்தின் ஒரு வடிவமாக மாறிவிட்டது என விமர்சகர்கள் வாதிடுகின்றனர். இந்த பி கே பெட்டல்ஸ்களுக்கு பரிசுகளை வாங்குவதற்காக குழந்தைகள் செலவிடும் பணம் குறித்த பெற்றோரின் கவலைகள் பத்திரிகைகளில் வெளியானதையும் ஃபாமி சுட்டிக்காட்டினார். பதிமூன்று வயதுக்குட்பட்ட குழந்தைகள் டிக்டாக், Instagram அல்லது பிற சமூக ஊடக கணக்குகளை வைத்திருக்க கூடாது என அரசாங்கம், குறிப்பாக தொடர்பு அமைச்சு கடுமையாக வாதிடுவதற்கான காரணங்களில் இதுவும் ஒன்றென அவர் கூறினார்.
பினாங்கில உங்களுக்காக ஒன்பதுல இருந்து பதிமூன்று ஜூலை வரைக்கும் நூறுக்கும் அதிகமான most favourite and delicious food festival நடத்துறோம். வரீங்களா? லஞ்ச், டின்னர் அங்கேயே ஃபைன் டைன் பண்ணலாம். குனாஃபா, பானிபூரி, பிரியாணி, சீஸ் நாச்சோஸ், ரகம் ரகமாய் உணவுகள், wedding collections, saree collections, ladies boutique and designer collection, லட்சக்கணக்கான ஐட்டம்ஸ் கொட்டி கிடக்குது. The best part is eighty percent வரை டிஸ்கவுண்ட். நம்ம கலர்ஸ் ஆஃப் இந்தியா தான் கொண்டு வராங்க. Northern International Indian Expo, Aeon Big, Seberang Jaya, பினாங்கில.
இன்று முதல் மலேசியாவிற்குள் நுழையும் வெளிநாட்டு வாகனங்களுக்கான விஇபி எனப்படும் வாகன நுழைவு பெர்மிட் முழுமையாக அமலுக்கு வந்த போதிலும் சிங்கப்பூரில் பதிவு செய்யப்பட்ட தனிப்பட்டோரின் தனி வாகன உரிமையாளர்களுக்கான தங்களது விஇபி பெர்மிட் அட்டையை நாற்பத்தி இரண்டாயிரத்து நானூற்று பதினாறு பேர் அல்லது பதினேழு புள்ளி சுழியம் ஏழு விழுக்காட்டினர் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இன்னும் புதுப்பிக்காமல் உள்ளனர். தனிநபர்களின் தனிப்பட்ட வாகனங்களுக்கு மொத்தம் இரண்டு லட்சத்து நாற்பத்தெட்டாயிரத்து ஐநூற்று நான்கு விஇபி ரேடியோ ஃப்ரீக்வன்சி அடையாள அட்டைகளான ஆர்எஃப்ஐடி விநியோகிக்கப்பட்டுள்ளன. இது தவிர நிறுவனங்களுக்கு சொந்தமான வாகனங்களுக்கு மூவாயிரத்து எழுநூற்று அறுபத்தைந்து அடையாள அட்டைகள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக சாலை போக்குவரத்து துறையின் தலைமை இயக்குநர் ஏடி ஃபட்லி ரமலி தெரிவித்தார். இவற்றில் இரண்டு லட்சத்து ஆறாயிரத்து எண்பத்தெட்டு அல்லது எண்பத்தி இரண்டு புள்ளி ஒன்பது மூன்று விழுக்காடு அட்டைகள் தனிப்பட்டவர்களுக்கான வாகன அட்டைகள் புதுப்பிக்கப்பட்டுள்ள வேளையில் தனியார் நிறுவனங்களின் வாகனங்களுக்கான விஇபி அட்டைகள் முழுமையாக புதுப்பிக்கப்பட்டுள்ளன. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நிறுவனங்களின் தனிப்பட்ட வாகனங்களுக்கு முன்கூட்டியே பத்தொன்பதாயிரத்து அறுநூற்று தொன்னூறு விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக இன்று அதிகாலையில் சுல்தான் இஸ்கண்டார் கட்டிடத்தில் நாட்டிற்குள் நுழையும் வாகன நுழைவு பெர்மிட் அமலாக்கம் தொடர்பான சிறப்பு நடவடிக்கையை தொடக்கி வைத்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய போது ஏடி ஃபட்லி ரம்லி இத்தகவலை வெளியிட்டார். மலேசியாவிற்குள் நுழையும் போது விஇபி அட்டையை பதிவு செய்யாத அல்லது செயல்படுத்தாத சிங்கப்பூரில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்களை சோதனை செய்வதன் மூலம் இன்று அதிகாலை பனிரெண்டு ஒன்று மணிக்கு முழு அமலாக்கம் தொடங்கியது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சூபாங் ஜெயா. கெட் ரெடி, ரெண்டுல இருந்து ஆறு ஜூலை வரைக்கும் ஏயான் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல நூறு விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is eighty percent வரை discount. Get ready for mega shopping expo.
Police அதிகாரியாக தங்களை காட்டிக்கொண்ட தொலைபேசி மோசடி கும்பல் ஒன்றால் ஏமாற்றப்பட்டு எட்டு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரிங்கேட் தொகையை இழந்த ஐம்பத்து ஒன்பது வயது மதிக்கத்தக்க பள்ளி ஆசிரியை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளதாக பினாங்கு துணை காவல்துறை தலைவர் டத்தோ முகமது அல்வி ஜைனால் அபிடேன் கூறியுள்ளார். அந்த பெண் ஆசிரியை தமது பெயரில் இருக்கும் கிரெடிட் கார்டை தவறாக பயன்படுத்தியதாகவும் அவரது வங்கிக் கணக்கில் இருக்கும் அனைத்து பணத்தையும் காவல் அதிகாரி என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொண்ட மர்ம நபரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. மேலும் விசாரணை முடிந்ததும் பணம் திருப்பி தரப்படும் என்றும் அவ்வாறு செய்ய தவறினால் அம்மாதுவிற்கு கைது வாரண்ட் பிறப்பிக்கப்படும் என்றும் சந்தேக நபர் மிரட்டியுள்ளான். அச்சுறுத்தலுக்கு பயந்து பாதிக்கப்பட்டவர் மொத்தம் எட்டு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரிங்கேட் தொகையை சந்தேக நபரின் வங்கி கணக்குகளுக்கு பரிவர்த்தனை செய்துள்ளார் என்று முகமது அல்வி தெரிவித்துள்ளார். இக்குற்றம் தண்டனை சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருவதோடு சந்தேகத்திற்கிடமான தொலைபேசி அழைப்புகள் தனிப்பட்ட தகவல் அல்லது வங்கி விவரங்களை கேட்பவர்களிடம் பொதுமக்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
தானாமேரா கம்போங் பூலுவில் அறுபது வயது ஆடவரை கொலை செய்ததாக மாற்றுத்திறனாளியான பதினெட்டு வயது இளைஞர் ஒருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. மஜிஸ்ட்ரேட் துன் ஃபாயிஸ் ஃபிக்ரி துன் அஸ்ருல் சைனி முன்னிலையில் குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட போது அந்த இளைஞரிடம் வாக்குமூலம் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை. ஜூன் பத்தொன்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்கும் ஆறு முப்பது மணிக்கும் இடையே கம்புங் புலுவில் உள்ள மளிகை கடை ஓரத்தில் ஷம்சுடீன் முகமது என்பவரை கொலை செய்ததாக அந்த இளைஞர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இரும்பினால் கடுமையாக தாக்கப்பட்டதால் ஏற்பட்ட காயத்தினால் ஷம்சுடீன் இறந்ததாக இதற்கு முன் ஊடகங்களில் தகவல் வெளியானது. குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் முப்பது அல்லது நாற்பது ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் பன்னிரண்டு பிரம்படிகள் விதிக்கப்படும் குற்றவியல் சட்டத்தின் முன்னூற்று இரண்டாவது விதியின் கீழ் அந்த இளைஞர் மீது கொலை குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. ரசாயன மற்றும் மருத்துவ அறிக்கைக்காக அந்த இளைஞனுக்கு எதிரான குற்றச்சாட்டு செப்டம்பர் இரண்டாம் தேதி மறுவாசிப்புக்கு செவிமடுக்கப்படும்.
ராஜயோகாவின் தனித்துவம் நிறைந்த ஓமம் தண்ணீர் சுப காரியங்களுக்கு உபயோகிக்க ராஜயோகாவின் பன்னீர், ராஜயோகாவின் சுத்தமான தேங்காய் எண்ணெய் மற்றும் ராஜயோகாவின் தரமான எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெய், இவை அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
அண்மைய காலமாக வங்கி மோசடி வழக்குகளை கையாள்வதற்கும் அது தொடர்பான மேல்கட்ட விசாரணைகளுக்கு உதவுவதற்கும் காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட வங்கி கணக்குகளை முடக்கும் சட்டம் இன்று முதல் அமல்படுத்தப்படும் என்று உள்துறை அமைச்சு எம் எச் ஏ தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு வழக்கின் உண்மைகள் மற்றும் சூழ்நிலைகளின் மதிப்பீட்டின் அடிப்படையில் காவல்துறை அதிகாரிகள் வங்கி கணக்குகள் முடக்க முடிவுகள் எடுக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட தனிநபர் அல்லது அவரது குடும்ப உறுப்பினர்கள் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் காவல்துறையினர் அக்கணக்குகளை முடக்கும் முடிவுகளை எடுக்கலாம் என்று எம் எச் ஏ அறிவுறுத்தியுள்ளது. இந்நிலையில் வங்கி கணக்கு முடக்கத்தின் காலவரைவு முப்பது நாட்கள் வரை நீடிப்பதால் தினசரி செலவுகள் மற்றும் நியாயமான தேவைகளுக்காக காவல்துறையினரின் அனுமதியுடன் சம்பந்தப்பட்ட நபர்கள் வங்கியில் இருந்து பணத்தை பெற்றுக் கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
தெற்கு ஐரோப்பா மற்றும் பிரிட்டனை வெப்ப அலை தாக்கியுள்ளது. இதனால் சுகாதார எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் ஆங்காங்கே காட்டுத்தீயும் ஏற்பட்டுள்ளது. கடுமையான வெப்ப அலையால் பிரான்ஸ் நாட்டு அதிகாரிகள் பாரிஸ் மாநகரை சிவப்பு எச்சரிக்கையில் வைத்துள்ளனர். அதே சமயம் ஸ்பெயின் மற்றும் போர்த்துகல் நாடுகள் வரலாறு காணாத வெப்பநிலையை பதிவு செய்துள்ளன. இந்த கோடை காலத்தின் முதல் பெரிய வெப்ப அலை மெடிட்ரேனியன் எனப்படும் மத்திய தரைக்கடலின் வடக்கு கடற்கரையில் உள்ள நாடுகளை வாட்டி வருகிறது. தவிர அக்கடற்கரை ஜூன் மாதத்தில் வரலாறு காணாத வெப்பநிலையை எட்டியதாக வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்தனர். பிரான்சின் தேசிய வானிலை நிறுவனம் பாரிஸ் மற்றும் பிற பதினைந்து நகரங்களுக்கு செவ்வாய்க்கிழமை அதிகபட்ச வானிலை எச்சரிக்கையை விடுத்துள்ளது. அதாவது வெப்பநிலை நாற்பத்தோரு பாகை செல்சியஸ் வரை இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. காலநிலை மாற்றத்தால் தீவிரமடைந்த வெப்ப அலைகள் அடிக்கடி நிகழும் என நிபுணர்கள் எச்சரித்ததால் சுற்றுலா பயணிகளுக்கு அருகில் ஆம்புலன்ஸ்கள் தயாராக இருக்கின்றன. காட்டுத்தீ மோசமடையாமல் இருக்க ஏதுவாக அதனை அணைக்கும் பணிகளும் மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கடந்த ஞாயிற்றுக்கிழமை பதினான்கு தளங்கள் கொண்ட டிஸ்னி பயண கப்பலின் நான்காவது தளத்தில் இருந்து தவறி விழுந்த தனது மகளை காப்பாற்ற அக்குழந்தையின் தந்தை கடலில் குதித்த நிலையில் அவ்விருவரும் மீட்பு பணி குழுவினரால் காப்பாற்றப்பட்ட காட்சிகள் இணையதளத்தில் வைரலாகியுள்ளன. அந்நபர் தனது மகளின் புகைப்படத்தை எடுத்தபோது அச்சம்பவம் நிகழ்ந்ததாகவும் மீட்பு பணி குழுவினரின் உடனடி நடவடிக்கையால் இரு உயிர்களையும் காப்பாற்ற முடிந்ததென்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நான்காயிரம் பேர் பயணிக்கக்கூடிய டிஸ்னி கப்பல் நான்கு நாட்கள் பயணத்தை மேற்கொண்டுவிட்டு திரும்பி செல்லும் போது அச்சிறுமி கடலில் தவறி விழுந்துவிட்டது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் கடந்த ஈராயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இருபத்தைந்து பேர் பயண கப்பலில் இருந்து கடலில் விழுந்தனர் என்றும் அதில் ஒன்பது பேர் மட்டுமே தண்ணீரில் இருந்து காப்பாற்றப்பட்டனர் என்றும் புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. விமான நிலையத்தில் ஓடு பாதைக்கு நகரும் முன்னர் ஒரு விமானத்தில் குளிரூட்டிகள் செயலிழந்ததால் அது திடீரென சவுனா எனப்படும் நீராவி குளியல் அறை போல மாறியது.
விமான பணியாளர்களை கேட்டால் தியானம் செய்யுங்கள் என பதில் வந்துள்ளது. இது சில பயணிகளிடையே அதிர்ச்சியையும் எரிச்சலையும் ஏற்படுத்திய நிலையில் அவர்கள் விமானத்தில் உள்ள கையேடுகள் மற்றும் பத்திரிகைகளில் காற்று வீசி தங்களை தாங்களே குளிர்வித்துக் கொண்டனர். ஜூன் இருபத்தி நான்காம் தேதி பயணி ஒருவர் பதிவேற்றிய இருபத்தாறு வினாடிகள் கொண்ட டிக்டாக் வீடியோவில்தான் அவர்கள் வியர்வை சிந்தும் இந்த காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. அந்த வீடியோ வைரலாகி நேற்று வரை ஒன்று புள்ளி ஆறு மில்லியனுக்கும் அதிகமான பார்வைகளை பெற்றுள்ளது. வீடியோவில் ஒரு விமான பணிப்பெண், சரி நண்பர்களே, நாங்கள் எங்களால் முடிந்ததை செய்கிறோம் என பயணிகளிடம் கூறுவதை கேட்க முடிந்தது. கடுப்பான ஒரு பயணி, இங்கே நூற்று முப்பது பாகை செல்சியஸுக்கு உடல் வெந்து போகிறது, இந்த லட்சணத்தில் தியானம் முக்கியமா என வீடியோவில் எழுதியுள்ளார். உண்மையில் அந்த அளவுக்கெல்லாம் உள்ளே சூடு இல்லை, சுமார் ஐம்பத்து நான்கு பாகை செல்சியஸ் என்ற அளவில்தான் இருந்தது. தியானம் செய்யுங்கள் என்பது கூட அனைவரும் நிதானம் காக்க வேண்டும் என்பதற்கான ஒரு சிலேடியாக சொல்லப்பட்டதுதான் என விமான பணிப்பெண் வீடியோவில் விளக்கமளித்தார். எனினும் அந்த விமான நிறுவனத்தின் பெயர், விமானம் எங்கே இருந்தது அல்லது அது எங்கு செல்கிறது என்ற விவரங்கள் அந்த வீடியோவின் கீழ்ப்பதிவு செய்யப்படவில்லை.
பினாங்கில உங்களுக்காக ஒன்பதுல இருந்து பதிமூன்று ஜூலை வரைக்கும் நூறுக்கும் அதிகமான most favourite and delicious food festival நடத்துறோம். வரீங்களா? லஞ்ச், டின்னர் அங்கேயே ஃபைன் டைன் பண்ணலாம். குனாஃபா, பானிபூரி, பிரியாணி, சீஸ் நாச்சோஸ், ரகம் ரகமாய் உணவுகள், wedding collections, saree collections, ladies boutique and designer collection, லட்சக்கணக்கான ஐட்டம்ஸ் கொட்டி கிடக்குது. The best part is eighty percent வரை டிஸ்கவுண்ட். நம்ம கலர்ஸ் ஆஃப் இந்தியா தான் கொண்டு வராங்க. Northern International Indian Expo, Aeon Big, Seberang Jaya, பினாங்கில.